ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில பார்த்தா பரிதாபப்படுறதா கோவப்படுறதாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் இந்த சுகன்யா திருப்பி இன்னொரு வேலையை வேற ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அரசியை இப்போ இந்த மொத்த பர்ச்சேஸையும் முடித்து காரில் திருப்பி கூட்டு வர அந்த சாரியில் நம்ம வீட்டு தேவதை வந்து ரொம்ப அழகாக இருப்பான்னு வந்து மாற்றி மாற்றி அண்ணனுங்களான கதிரும் செந்திலும் வந்து அரசிகிட்ட பேசி அரசியை வந்து நீ முன்னாடி செஞ்ச விஷயத்தை பற்றிலாம் கவலைப்படாத, மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு, உன்னை புரிஞ்சுக்கிறாரு, அதுதான் தேவையான விஷயம், நீ எதை பற்றி தேவையில்லாமல் ரொம்ப யோசிக்காத அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இப்போ வந்து வீட்டுக்கே வந்து வந்துடுறாங்க. வந்ததுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ சுகன்யா ஓடி வந்து நாங்கள் அந்த வீட்டுக்கு போனேன், அங்கே வந்து அக்கா வீட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா, இந்த குமரவேல் என்ன பண்ணான் தெரியுமா அப்படின்னு வந்து கேட்க, குமரவேல் விஷயத்தை என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு திருப்பி தெளிவாக சொல்கிறாங்க இவங்க. ஆனால் அவங்க தான் வில்லியாச்சு, வேணும்னே தானே பண்ணுறாங்க, எதுக்கு வேணும்னே பண்ணுறாங்கன்னு காரணமே இல்லாமல் பண்ணிருக்காங்கல்ல. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து டபக்குன்னு வந்து ஒரு ஃபோன் கால் எடுத்து அவர் வந்து உன்கிட்ட பேசணுங்கிறான், என்ன பண்ணுறான்னு பாரு, என்ன பண்ணியிருக்கான்னு பாருன்னு காமிச்சா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா ஒட்டி இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் இருக்குது. நான் அந்த மாதிரிலாம் வெளில போனதே இல்லை, அவர் கூட தனியாக ஒட்டியெல்லாம் இருந்ததில்லை, இது வரைக்கும் ஒரு தடவை சினிமாவுக்கு போனதும் நீங்கள் சொல்லி தான் போனேன் அப்படின்னு இவங்க சொல்ல, ஆனால் அதை பற்றிலாம் சுகன்யா கவலைப்படல. சுகன்யா கவலைப்படாமல் அப்படியே கட்டாயப்படுத்தி ஃபோன் பேசு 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 பேசுனா இவங்க பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேச மாட்டேங்கிறாங்க. கட்டாயப்படுத்தி ஃபோனை கையில் திணிச்சு விட்டு பேச வைக்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து நீ வந்து எனக்கோ என்னை மீட் பண்ணி என்கிட்ட பேசலை அப்படின்னா நான் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் வந்து இப்போ ரிலீஸ் பண்ணிவிடுவேன், பேனர் அடித்து போஸ்டர் அடித்து ஒட்டிடுவாங்க வீட்டை சுற்றி நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாங்கிறாங்க. இப்போ நேரில் போய் போனால் ஏற்கனவே வீடு புகுந்து கழுத்தில் கத்தி வச்சு கொல்ல பார்க்குறேன்னு சொன்ன ஒரு ஆளை போய் நம்பி எப்படி வெளில போக முடியும்? இவங்க வந்து சுகன்யாட்ட கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே வந்து நல்லவங்க மாதிரி இவங்க நடிக்கிறாங்க. இவங்க நல்லவங்களும் நமக்கு தெரியுது, அரசிக்கு ஏன் தெரியலன்னு நமக்கு புரியல. அப்போ ராஜி உள்ளார வர உடனே அந்த சுகன்யா ஓடி போயிடுறாங்க இடத்த காலி பண்ணிட்டு. இவங்க அவங்கள்ட்டலாம் பேசி என்ன ஏதுன்னெலாம் பேசி வச்சு எல்லாத்தையும் சரி பண்ணி வச்சுட்டு என்னன்னு பண்ண என்ன பண்ணுறதுனே தெரில அரசிக்கு. ஆனால் வந்து அந்த விஷயத்தை சொல்லாமல் அப்படியே வந்து உள்ளார போட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு வந்து மறைச்சிட்டு இப்போ அவங்க அப்பா கிட்ட சொல்லலான்னு முடிவெடுக்கிறாங்க. நம்ம அப்பா கிட்ட ஏதாச்சும் இந்த விஷயத்தை சொன்னால் அப்பா அதுக்கான முடிவு எடுப்பாருன்ட்டு. ஆனால் அவர் வெளியே நலங்கு வைக்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அந்த செலவு இந்த செலவுன்னு பேசும்போதே இருமலாம் ஆரம்பிக்கிறாரு. அப்பாவுக்கு ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆகிடுமோன்னு இப்போ அவங்க பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அப்பாட்ட சொல்லலைன்னா அண்ணனுங்கள்ட்டையா சொல்லணும். அண்ணனுங்க கோவப்படுவானுங்க கோவப்படுவானுங்க கல்யாணத்துக்கு அப்புறம் விட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா இன்னும் பெரிய பூகம்பம் தான் வெடிக்கும். ஏற்கனவே அவர் அங்கே வரைக்கும் அம்பா சமுத்திரம் வரைக்கும் வந்ததையும் சொல்லலை, இப்போ எதையுமே சொல்லாமல் இருந்தாங்கன்னா இன்னும் பிரச்சனை தான் ஆகும். என்ன முடிவெடுக்க போகிறாங்க அரசி? எதோ பண்ணி கடைசியில் அரசிக்கும் குமரவேலுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க போல். அதனால தான் அதை இழுத்துட்டே இருக்காங்கன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள்.